சார் சைட் பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 50 ஏக்கர் சார். இது 50 ஏக்கரு தார் ரோட் ஃப்ரண்டேஜ், பஸ் போகிற ரூட்டு. ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா அது பனைமரம் தெரியுது பாருங்கள். அங்கேருந்து நம்மளுக்கு அப்படியே பாருங்கள், பஸ் போகிற ரூட்டு தான், தார் ரோட் ஃப்ரண்டேஜ். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 ஏக்கரு தார் ரோட் ஃப்ரண்டேஜ், ஒரு கிட்டத்தட்ட ஒரு 300 அடி கிட்ட சார். இந்த கம்பத்துலேருந்து அந்த லாஸ்ட்டு பனைமரம் வரைக்கும் நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ். இது சைடு சார். அப்படியே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சைட்டு இங்கேருந்து ஃபுல்லாக அப்படியே பேக் சைடு ஒரு 50 ஏக்கர் அப்படியே ஒரே ஸ்கொயராக இருக்குது சார். புரியுதுங்களா? ஃபுல்லாக வந்து பனைமரம் அந்த இது தான் இருக்குது. எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணணும். இங்கே நியர்பைலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் கிலோமீட்டர்ஸில் ஒரு பெரிய ஸ்டீல் கம்பெனி இருக்குது, சோலார் ஃபேக்ட்ரி இருக்குது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வருது சார் சைட்டு. சரியாக காஞ்சிபுரம் இங்கேருந்து ஒரு 25 கிலோமீட்டர்ஸில் நம்மளுக்கு இங்கேருந்து காஞ்சிபுரம். உத்திரமேரூர் பார்த்தீங்கன்னா ஒரு 15 இல்லை 16 கிலோமீட்டரில் நம்மளுக்கு இங்கேருந்து உத்திரமேரூர் வந்துடும் சார். ஓகேங்களா? சைட்டோட ப்ரைஸ் என்ன கோட் பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்டோட விலை 30,000 சொல்கிறாங்க சார். ஓகேங்களா? ஒரு சென்டோட விலை 30,000 சொல்கிறாங்க. பேசலாம் சார், பேசி நெகோஷியபிள் பண்ணலாம். நீங்கள் பாருங்கள், இது ரோடு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 40 ஃபீட் ரோடு தான் சார். பெரிய ரோடு தான். நீங்கள் பாருங்கள், பஸ் போகிற ரோடு பாருங்கள், ஒரு பஸ் போகுது, நம்மளுக்கு ஸ்பேஸ் இருக்குது. நல்ல ஒரு பெரிய 40 ஃபீட் ரோடு தான், பெரிய ரோடு தான் இது. பஸ் போகிற ரோடு, 50 ஏக்கரு, 300 அடி நம்மளுக்கு தார் ரோடு ஃப்ரண்டேஜு. பக்கத்தில் ஸ்டீல் ஃபேக்ட்ரி இருக்குது, சோலார் ஃபேக்ட்ரி இருக்குது. ஓகேங்களா? சைட்டோட ப்ரைஸு ஒரு சென்டோட விலை 30,000 சொல்கிறாங்க, பேசலாம். கரெக்டாக காஞ்சிபுரத்துலேருந்து ஒரு 25 கிலோமீட்ரு, உத்திரமேரூர்லேருந்து சரியாக ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் நம்மளுக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்கு சார். ஒரு பெரிய ஃபேக்ட்ரி கட்டணுன்றவங்களுக்கும் சைட்டு கரெக்டாக இருக்கும். டிடிசிபி வந்து அந்தளவுக்கு இங்கே லொக்கேஷன் கொஞ்சம் அமையாது, பக்கத்தில் வில்லேஜஸ் கிராமம் இல்லை. பட் ஆனால் பஸ் போகிற ரூட்டு தான். ஓகேங்களா? ஒரு பல்காக எடுக்கிறோன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சைட்டு கொஞ்சம் ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். பெரிய பட்ஜெட்டில் பல்காக பார்க்குறோம், ஒரே இடத்துல தார் ரோட் ஃப்ரண்டேஜில் ஒரு கம்பெனி பர்பஸ்க்கு, ஒரு ஸ்கூல் பர்பஸ்க்கு அந்த மாதிரி பார்க்குறவங்களுக்கு, ஒரு காலேஜ் பர்பஸ் அந்த மாதிரி இது பண்ணுறவங்களுக்கு இந்த சைட் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சைட் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க நேயர்களுக்கு மிக்க நன்றி. வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. Thank you, thank you guys.